அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சி பலன்களாக மிதுன ராசி மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கும், திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும், புனர்பூச நட்சத்திரத்தோட மூணு பாதம் இருக்கும். இப்போ மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த மாட்டில ஒரு புதனோட ஆதிக்கம் உள்ள ஒரு ராசி இது. நான் எப்பவும் சொல்ற போல இந்த மிதுன ராசி கன்னி ராசி ரெண்டுக்குமே புதனை அதிபதியா போறாரு. அதே இடத்துல இந்த மிதுன ராசியோடைய குணாதிசயங்கள் வேற, கன்னி ராசியோட குணாதிசயங்கள் வேற. மிதுனம் எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷத்தை தேடக்கூடிய ஒரு ராசி. தன்னை சுற்றி ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது, நண்பர்களோட டைம் பாஸ் பண்றது, காமெடி பண்றது, இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள் இந்த மிதுன ராசிக்கு இருக்கும். உங்க ராசிநாதன் வலுவா இருக்கணும், புதன். இந்த ராசிநாதனாகிய புதன் வந்து பலகீனப்படும் போதுதான் நான் சொல்ற இந்த பொது பலன்கள் கொஞ்சம் மாறுபாடு அடையும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு எட்டு ஒன்பது அப்படிங்கிற இரண்டு இடத்துக்கு அதிபதியா போறார். எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம். இப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். பொதுவாகவே ஒரு கிரகம் இரண்டு ஆதிபத்தியம் வாங்கிருச்சுனாலே நன்மை செஞ்சாலும் தீமை செய்தாலும் ஒரு ஆவரேஜா பார்த்து பார்த்து தான் செய்யும். கெடுப்பலன்களை செஞ்சா ஒரேடியா கெடுப்பலன்களை செஞ்சிடாது. ஏன்னா சுபாதிபத்தியம் பெற்றிருக்கு. சுப பலன்களை செஞ்சுச்சுன்னா ஒரேடியா சுப பலன்களையும் செஞ்சிடாது. ஏன்னா பாவாதிபத்தியம் வாங்கியிருக்கு நியூட்ரலா. அப்ப எட்டு ஒன்பது அப்படிங்கிற இரண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதியா போகும்போது இந்த சனியானது மிதுன லக்கணக்காரர்களுக்கு கெடுப்பலன் சொன் சொன்னோம்னா ஒரேடியா கெடுப்பலன்களையும் சொல்ல செய்யாது. நற்பலன்களை செய்யும் போதும் நிதானமா பார்த்து பார்த்து தான் பண்ணும்.
ஸோ அஷ்டமத்து சனியில உங்களுக்கு அதிகமான கெடுபலன்களையும் செய்திருக்காது அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் சுபாதிபத்தியம் பெற்றாலே தன்னுடைய பாவத்தன்மையை குறைத்து கொள்ளும். ஒரு கிரகம் சுபாதிபத்தியம் பெற்றுச்சுனாலே அது பாவாதிபத்தியம் பெற்றிருந்தாலும் தன்னுடைய பாவத்தன்மையை குறைத்துக் கொள்ளும் தான் சொல்லணும். அதே நேரத்துல அவருடைய இருப்பை பொறுத்து சனீஸ்வர பகவானின் உங்கள் சுய ஜாதகத்துல பகைப்படாம, ராகு கேது சேர்க்கை இல்லாம, அஸ்தங்கம் அடையாம, நீசம் அடையாம இருந்துட்டா உங்களுக்கு சுப பலன்களை சூப்பரா பண்ணுவார். உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா வலிமையா இருக்கணும், வலிமையா இருக்கணும். அப்படி இருந்துட்டா இந்த எட்டு ஒன்பதுங்கிற ஆதிக்கத்துக்கு பாவாதிபத்தியம் தள்ளப்படும். பா பாவாதிபத்தியத்தை தள்ளிட்டு சுபாதிபத்தியத்தை நல்லா கொடுப்பார். எப்ப உங்க ஜாதகத்துல ஒரு வலிமையா இருக்கணும். எட்டுலேயே ஆட்சி பெற்றிருக்கலாம், தப்பு இல்லை. பூர்வீக சொத்து பத்துக்கெல்லாம் கிடைக்கும். ஆயுள் பாகம் நல்லா இருக்கும், ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறலாம், சிறப்பு. இதை தவிர அவர் நீசம் பெற்றிருக்க கூடாது, மேசத்துல போய் நீசம் அடைகிறது. அதுபோல ராகுகேதுக்குடைய சேர்க்கை, பகை வீட்டுல போய் இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் உங்க சுய ஜாதகத்துல இருந்தால் தன்னுடைய சுப பலனை கொஞ்சம் குறைச்சிக்குவார். சரி, நம்ம இப்ப இந்த சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்காரு, இதை பத்தி நம்ம பேசுவோம். இப்போ எட்டாம் இடத்தை விட ஒன்பதாம் இடம் சிறப்பு, பாக்கியஸ்தானம்ங்கிறோம். குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கும். நீங்க எந்த ஒரு மகான்களையும் இப்ப நீங்க வழிபடலாம். மகான்கள் வழிபாடு, குருநாதர் வழிபாடு சிறப்பா இருக்கும். இப்போ உங்களுக்கு உங்களை வழிகாட்டுறதுக்கு ஒரு குருநாதர் வருவார். மிதுனராசி அன்பர்களை பொறுத்த மாட்டிலே இப்போ ஒரு குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கு குரு துணை கிடைக்கும். நல்ல குருவா பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க. கண்டிப்பா நான் குருன்னு சொல்றது வந்து இப்ப ஆசிரமம் நடத்திக்கிட்டு இருக்க குருக்களை சொல்லலை, தெய்வமா இருந்து வழி நடத்துற குருநாதருடைய அனுகிரகம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த குருவா இருந்தாலும் அவரை நீங்க வழிபடலாம். இப்ப இப்போ ஒன்பதாம் இடங்கிறது தூரதேச பயணத்தை சொல்லுது. வெளிநாட்டுக்காக அந்நிய தேசத்துல போய் தொழில் பண்றது, இல்ல அந்நிய தேசத்துக்கு வேலைக்கு போறது, இல்ல அந்நிய தேசத்துல போய் படிக்க போறது, இந்த மூன்று விஷயங்களுமே உங்களுக்கு இப்ப சிறப்பா இருக்கும்.
அந்நிய தேசத்திற்கான அழைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கு. விசாக்காக வெயிட் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த விசா கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் விசா கொடுக்கும். ஸோ அந்த ஒன்பதாம் இடத்துல இப்ப சனி பகவான் ஆட்சி பெற்று சுபபலமா இருக்காரு. ஸோ அந்த மிதுனராசி அன்பர்களை பொறுத்த மாட்டிலே பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறது. இந்த ஒன்பதாம் இடம் பதவி உயர்வை கொடுக்கிறது. பத்தாம் இடம் பதவியை கொடுக்கிறது. ஒன்பதாம் இடம் பதவி உயர்வை கொடுக்கிறது. ப்ரொமோஷன், ப்ரொமோஷனுக்கு வெயிட்டிங்ல இருக்க மிதுனராசி அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒன்பது கூடையவன் கோச்சாரத்திலே ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. சனி தசை இப்போ உங்களுக்கு நடந்துச்சுன்னா உங்க தொழிலில் வளர்ச்சி, புதிய தொழில்கள். அப்போ புதிய தொழில்கள் புதிய தொழில்கள்ல முதலீடுகளை நல்லா பண்ணி தொழிலை டெவலப்மெண்ட் பண்ணலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகளை இந்த சனி பகவான் செய்வாரு ஒன்பதாம் இடத்துல இருந்து. அது மாத்திரமல்ல நண்பர்களே, இந்த ஒன்பதாம் இடங்கிறது மறு திருமணத்தை சொல்லக்கூடிய இடம். இப்ப டைவர்ஸ் ஆகியிருக்க அதை சொல்லணும்ல. மறு திருமணத்திற்காக வெயிட் பண்ணி இருக்க மிதுனராசி அன்பர்களுக்கு இப்போது மறு திருமணத்திற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல உங்க இஷ்ட தெய்வம், உபாசனை தெய்வ வழிபாடுன்னு இந்த ஒன்பதாம் இடத்தை சொல்றோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு உபாசனை தெய்வத்தை கண்டுபிடிக்கணும். அதுபோல உபாசனை தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கிறதுக்கு இது மிகச்சிறந்த காலகட்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த உபாசனை தெய்வ வழிபாடுகளை உங்க சுய ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த மிதுனராசி அன்பர்களை பொறுத்த மாட்டிலே இந்த சனி பயிற்சியானது அற்புதமான பலன்களை செய்கிறது. கடந்த காலங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கி தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், படிப்பாகட்டும் எல்லாத்துலையுமே சிறப்பு இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. குரு பதினொன்னுல இருக்காரு, சனி ஒன்பதுல இருக்காரு. அற்புதமான காலகட்டம், ராஜ யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வெற்றியில கொஞ்சம் நிதானமா இருங்க, உங்களுடைய சந்தோஷத்துல கொஞ்சம் நிதானமா இருங்க, உங்களுடைய பொருள் வரவுல, தன வரவுல கவனமா இருங்க, அதை சேஃப்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்கும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.